ஒரு பர்சனோட வாய்ஸ் எடுக்கிறது ஆம், எப்படி என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவீங்களா?
Mimicry பண்ணும்போது என்னன்னா, மெயினா அதுக்கு பின்னாடி நிறைய ஒர்க் இருக்கு.
ம்.
ஆனா அது யாருக்குமே தெரியாது. யூசுவலா என்னன்னா, சிங்கர்ஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்றாங்க, வாய்ஸ் ஹை பிச் எடுக்கிறாங்க, டான்சர்ஸ் நல்லா கஷ்டப்பட்டு மூவ்ஸ் பண்ண, இதுதான் வெளியில தெரியும்ல.
ம்.
Mimicry வந்து ஒரு எஃபர்ட்லெஸ் திங்காக தான் வெளியில தெரியுது. பட் அந்த எஃபர்ட்லெஸ் திங்கை கொண்டு வரதுக்கு நம்ம எவ்வளோ எஃபர்ட் போடுறோன்றது அது பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா. ம்.
இப்போ சிவகார்த்திகேயன் என்ன பீக்கில் இருந்தார் விஜய் டிவியில், அது இது இல்லை. ஸோ நம்மளும் அவரை மாதிரி இருக்கணும், என்டர்டெயின் பண்ணணும், கவுண்டர் அடிக்கணும், அது மாதிரி சொல்லி அப்போ கிளாஸில் வர போகிற miss, history miss, maths sir எல்லாரையும் போட்டு வச்சு செஞ்சு அப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு ஒரு இது வச்சு ஓகே ஓய் சூப்பராக கவுண்டர் அடி பண்ணிட்டாங்க, கலாய் பண்ணாங்க.
ம். கண்டிப்பா. எஸ். ஓகே. ம். ம். ஓகே. ஆ. யாரோட வாய்ஸ்ல பேசி மேம்லாம் இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க?
மேம் இம்ப்ரெஸ் பண்ண, மேமோட வாய்ஸ் தான் பேசுறது.
ஓ, மேமோட வாய்ஸே பே
ஆ Once a very famous poet, Kaniyan Poongundranar, he said, when there is a beauty in the character, there is a harmony in the home. When there is a harmony in the home, there is an order in the nation. And when there is an order in the nation, there will be a peace in the world. My dear fellow children, கனவு காணுங்கள், நீங்கள் கண்ட கனவும் கூடிய சீக்கிரம் நிறைவேறும்.
எவ்வளவோ வாய்ஸ் பண்ணியிருப்பீங்க. பட் இந்த வாய்ஸ் என்னை தனியா காட்டுச்சு.
ம்.
நிஷாந்த்னு ஒரு எனக்குன்னு ஒரு ரெகக்னைஸ் கிடைச்சதுன்னா எந்த வாய்ஸ்?
ஆ, நிறைய வாய்ஸ் இருக்கு. அதில் மெயினாக மாதவன் சாரோட வாய்ஸ் மேடி.
மேடி. எஸ், மேடினோடனே எங்களுக்கெல்லாம் ப்ளஷ் ஆகும் because Maddy ஃபேன்ஸ்.
ஆமா ஆமா, இல்லை மேடிக்கு பாய்ஸ் ஃபேன்ஸும் இருக்காங்க எங்களை மாதிரி.
எல்லாருமே ஃபேன்ஸ் தான் மேடிக்கு.
எஸ், ரொம்ப தீவிரம். ஸோ மேடி சாரோட வாய்ஸ் என்னன்னா, எல்லாரும் இந்த எடுத்தோன்னே ஏய் சும்மா இரு, சும்மா இரு, அந்த தம்பி படத்தோட டைலாக் பேசிடுவாங்க.
ம். ம்.
எனக்கு அதை பார்த்தாலே காண்டாகும். ஏன்னா என் மேடி சார் வந்து அவர் அவ்வளோ சாமிங்கான ஒரு வாய்ஸ் அவருக்கு.
Yes.
அவர் பேசும்போது அந்த அலைபாயுதேல பேச
Hi, hello and welcome. இது நம்ம சினிமா கனெக்ட். அதாவது இன்னைக்கு யார் வந்திருக்காங்க தெரியுமா? இந்த சினிமா கனெக்ட்ல யாரு கனெக்ட் ஆக போறாங்க தெரியுமா? டாப் ஸ்டார்னா பிரசாந்த், நம்ம மிமிக்ரினா நம்ம நிஷாந்த். Welcome அண்ணா.
ஷோ இந்த மாதிரிலாம் இன்ட்ரோலாம் எதிர்பார்க்கல.
எஸ், நம்ம நிஷாந்த் ப்ரோ வந்து தான் இன்னைக்கு நம்ம கெஸ்டா கூட்டிட்டு வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் பேச போறோம். உங்க லைஃப் எப்படி போகுது?
ம், அதே போகுது, நம்மளும் கூடயே போறோம், அவ்வளோதான்.
Okay okay. Nishanth to mimicry Nishanth அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி ஆச்சு?
ம் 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 ம்
எங்க ஸ்டார்ட் ஆச்சு?
டாடா சார். அது ஆக்சுவலி என் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஷை டைப் பையன், ரொம்ப ஷை டைப் பாய் தான்.
நீங்களா?
நிஜமா நம்பணுமா?
ஓகே.
ஆ, ஷை டைப் பாய் தான், ரொம்ப சைலண்ட்.
ஆ. ம்.
வீட்டிலலாம் கெஸ்ட் வந்தால் உள்ளே போய் ஒளிஞ்சுப்பேன், அந்த மாதிரி பையன் தான். அப்போ எங்கள் அம்மா அப்பாலாம் சொல்லுவாங்க, டேய் வெளில போய் பேசுறா, மிங்கிள் ஆகிறா, ரொம்ப ஷையாக இருக்காதுன்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பையன் இப்போ ஒரு ஏழு கேமரா முன்னாடி உட்காந்துரு பர்ஃபார்ம் பண்ணுறான்னா,
எவ் உங்க வாய்ஸ்லயே பேச வந்து என்ன சொல்றது, ஷைன்னு சொல்லிட்டு எவ்வளோ வாய்ஸ்ல பேசிட்டு இருக்கீங்க.
அது அதுதான் சொல்கிறேன். ஸோ அந்த டிரான்சிஷன் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் தான்.
ஆ, கண்டிப்பா. ம்.
அதுக்கு மெயின் காரணம் ஸ்கூல் தான். ஸ்கூலில் ஹெல்ப் பண்ணது.
ஓகே.
ஸ்கூலில் என்னென்னா, என் கிளாஸில் வந்து தேர்ட்டி ஃபைவ் கேர்ள்ஸு, ஃபிஃப்டீன் தான் பாய்ஸு.
ம்.
அப்போ எங்கே பார்த்தாலும் கேர்ள்ஸ் இருப்பாங்களா. ஸோ ஏதாவது ஒரு ஸ்பெஷல் விஷயம் இருக்கணும்ல இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு.
ஓகே.
அப்போ ஸ்கூலில் என்ன பண்ண முடியும், ஒன்று நல்லா படிக்கணும், படித்தா நல்லா வெளியே தெரியும்.
கண்டிப்பா. ம்.
அப்படி இல்லை ஸ்போர்ட்ஸு, ரெண்டுமே நமக்கு செட் ஆகலை.
ஆஹா. ஓகே. நம்ம கே நம்ம ஆளுப்பா.
ஸோ அதனால் எக்ஸ் ஆமா. ஸோ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஏதாவது பண்ணலாம் இம்ப்ரெஸ் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு அப்போ சிவகார்த்திகேயன் அண்ணா பீக்ல இருந்தார் விஜய் டிவியில், அது இது இதில்.
ஓகே ஓகே ஆ
ஸோ நம்மளும் அவரை மாதிரி இருக்கணும், என்டர்டெயின் பண்ணணும், கவுண்டர் அடிக்கணும், அது மாதிரி சொல்லி அப்போ கிளாஸ்ல வர போகிற miss, history miss, maths sir எல்லாரையும் போட்டு வச்சு செஞ்சு அப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு ஒரு இது வச்சு ஓகே ஓய் சூப்பராக கவுண்டர் அடி பண்ணிட்டாங்க, கலாய் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி
ம் கண்டிப்பா. எஸ். ஓகே. ம் ஓகே. ஆ யாரோட வாய்ஸ்ல பேசி மேம்லாம் இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க?
மேம் இம்ப்ரெஸ் பண்ணும். மேமோட வாய்ஸ் தான் பேசுறது.
ஓ, மேமோட வாய்ஸே பேசியா?
ஆ பசங்கிட்ட பேசுறது மேமோட வாய்ஸ், சாரோட வாய்ஸ்லாம் எடுத்து பேசி கலாச்சி தள்ளி அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு தெரிஞ்சிச்சு ஒரு நாள் மேம்க்கு.
ஓகே, நைஸ். ம்
மேம் வந்து சமத்திட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, ஈவினிங் என்ன ஸ்டாஃப் ரூம் கூப்பிட்டு இப்போ என் முன்னாடி பேசி காட்டினாங்க.
ம்
ஸோ அந்த மேம் மட்டும் அன்றைக்கி போய் ஹெச்எம் கிட்ட போய் பெரிய இஷ்யூ ஆக்கியிருந்தாங்கன்னா அந்த டேலண்ட் அன்றைக்கி அழிஞ்சிருக்கும்.
ஓகே. ஆ ஓ கண்டிப்பா. ம்
ஏன்னா பயந்துருப்பான், ஐயோ இது வேணாம்ப்பான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டிரான்சிஷன் அப்படி தான் ஆச்சு. ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அப்படியே போயிட்டுருக்கு.
போயிட்டு இருக்கு. mimicry ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இப்போ வர யார் உங்க இன்ஸ்பிரேஷன், அதாவது பிக்கஸ்ட் ரோல் மாடல் mimicry ல? ம் ஆ K P Raman.
mimicry யில் mimicry யில் வந்து நவீன் அண்ணா, கலக்கு போதியார் நான்.
Okay okay.
ஆமாம் ஆமாம், அவர் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன்.
ஆ ஓகே.
ஏன்னா mimicry யை வந்துட்டு எல்லாருமே பண்ணிடலாம், பட் வாய்ஸை பர்ஃபெக்டாக பண்ணுறது அப்படின்றது ரொம்ப சில பேர் தான் இங்கே இருக்காங்க.
ம் கண்டிப்பா.
ஸோ அதில் நவீன் அண்ணா வந்து பெரிய ஃபஸ்ட்டு பிளேஸ் அவருக்கு.
கண்டிப்பா.
அண்ட் நான் டுவெல்த்து முடிக்கும் போது அவர் கலக்கு போதியார் ஃபைனல்ஸில் அந்த பண்ணுறாரு.
ம்
அப்போ அந்த அப்துல் கலாம் சாரோட வாய்ஸ் அது அது கேட்டுட்டு ஃபஸ்ட்டு டைம் அவர் பண்ணுறாரு.
எஸ்.
அண்ட் பெரிய இன்ஸ்பிரேஷன் இல்லை, அவர் மாதிரி நம்ம ஆகணும் அப்படின்னு சொல்லி சின்ன ஒரு மனசில் ஒரு ஃபயர் தான்.
ம் ஓகே ஓகே.
ஸோ
ஆமா, ஏன்னா ஸ்கூல் படிக்கும்போது நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு ஹீரோ, உண்மையான ஹீரோனா அப்துல் கலாம் சார் தான்.
ஆமாம்,
சரி சரி, எனக்காக அந்த ரியல் ஹீரோட வாய்ஸ் கொஞ்சம் பேசுங்களேன்.
ஆ அப்துல் கலாம் சாரோட வாய்ஸா?
கண்டிப்பா.
ஓகே. ஸோ ஸ்கூல்லலாம் போகும்போது லாஸ்ட்டாக நம்ம முடிக்கும் போது தான் பேசுவோம்.
ம்
Once a very famous poet, Kaniyan Poongundranar, he said, when there is a beauty in the character, there is a harmony in the home. When there is a harmony in the home, there is an order in the nation. And when there is an order in the nation, there will be a peace in the world. My dear fellow children, கனவு காணுங்கள், நீங்கள் கண்ட கனவும் கூடிய சீக்கிரம் நிறைவேறும்.
கண்டிப்பா உங்க கனவு நிறைவேறணும்.
கண்டிப்பா.
சூப்பர். நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்துல் கலாம் வாய்ஸ் அப்படியே இருக்கா. சூப்பர். நான் அவரை நேர்ல மீட் பண்ணலனாலும் பாத்தீங்களா அவரோட வாய்ஸோட நான் கனெக்ட் ஆயிட்டேன்.
Thank you so much.
அதுதான் இந்த connect with connection show. Okay, எப்படி ஷோக்குள்ள வரோம்.
ஓ அப்படி அப்படியே ஷோக்குள்ள வர அப்படியே ஆ சூப்பர்.
ஓகே, நெக்ஸ்ட், எந்த ஒரு வாய்ஸ் எடுக்கும்போது the most challenging voice பா, இந்த வாய்ஸ் எடுக்கும் போதே எனக்கு வந்து எப்படி சொல்றது, கொஞ்சம் கஷ்டமா, ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற ஒரு வாய்ஸ் அது?
ஆ mimicry யில் வந்து ரொம்ப கஷ்டமே நம்ம உலகநாயகன் கமல் சாரோட வாய்ஸ் தான்.
அப்படியா?
ஆமா.
ஆனா எல்லாருமே ஈஸியா பேசுறாங்களே.
இல்ல இல்ல அது எல்லாம் பே பேசுற ஈஸினா அது ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான்.
ஓகே.
என்னன்னா அதுல வந்துட்டு பயங்கர டெப்த் இருக்கும் அவரோட வாய்ஸ்ல.
எஸ். ஆமா, ஒவ்வொரு படத்துலயும் நம்ம தனித்தனியா விஷயங்கள் பார்க்கணும்.
அண்ட் ஆமா ஆமா நிறைய மாடுலேஷன் இருக்கும் அவரோட நரேஷனா இருக்கட்டும், அவர் பேசுற படங்கள்.
கண்டிப்பா. ம்
ஸோ அதில் வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணேன்னா, ஃபர்ஸ்ட்டு கமல் சாரோட வாய்ஸ் தான் நான் எடுத்தேன். அதில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வேட்டையாடு விளையாடல இந்த மணி கண்ணு வேணுமா அந்த சீன்.
ஓகே. ஆ கண்டிப்பா பேசுங்க பேசுங்க, நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், நீங்க பேசுங்க.
ஐயோ
ஓகே.
அதில் வந்து ஒரு ஃபார்ட்டி அந்த ஏஜ்ல இருப்பார்ல.
Yes yes yes.
So அதில் ஒரு மாடுலேஷன் எப்படின்னா, <clears throat>
நான் மணி என் கண்ணை வேணும் கேட்டேன். இந்த ராகவன் தொல்லை தாங்க முடியல, ரொம்ப தொந்தரவு பண்றான், எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்றான், அவன் கண்ணை தோண்டி அத்தாங்கடா அப்படின்னு நீ சொன்னதா உனக்கும் எனக்கு தெரிஞ்ச வஸ்தத்தை சொன்ன. நீ இப்ப என்ன ராயபுரம் மணி இல்லைன்னு சொல்ல முடியும்? ஏய் கேட்டை முட்றா, ஓ கேட்டை முட்றா ஏட்றா. ஸோ இதுதான் வந்து First first பேச ஆமாம்
Super super super. அந்த டெப்த் அப்படியே இருக்கு. அந்த ஃபார்ட்டி இயர்ஸ் அப்படிங்கிற போது அது தெரியுது டோன்ல.
அது பேசினது.
Yes, super super.
so அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பேசினது. இப்போ வந்து இப்போ லைவ்ல பேசியிருந்தேன்னா இப்போ ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறமா கமல் சார் பேஸ் வாய்ஸ்ல இப்போ எப்படி இருக்கும்னா, பொதுவாக நிறைய விழாக்களுக்கு போயிருக்கிறேன், அரசியலை பற்றி உரையாடி இருக்கிறேன்.
ஆ ஓகே,
ஆனால் இன்று ரத்னாவிடம் சினிமா என்ன கனெக்ட் வித் சினிமா, அதில் நான் பங்கு பெறுவது எனக்கும் பெருமை, உங்களுக்கும் பெருமை, தமிழகத்துக்கும் பெருமை.
கண்டிப்பா. எஸ்.
நன்றி, வணக்கம்.
ஓ, அவரோட வாய்ஸ்ல என் பேர் கேட்கும்போது ஓ அல்சி அண்ணா வேற லெவல்.
ஸோ அதுதான் கமல் சாரோட வாய்ஸ் தான் ரொம்ப கஷ்டம். அதை எடுத்துட்டோன்றப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருப்போம்.
கண்டிப்பா. எஸ், உலகநாயகன் அவரு வந்து ஆக்டிங்ல எவ்வளோ ஒர்க் பண்றாருங்கிறோட வாய்ஸ் கூட எவ்வளோ ஒர்க் ஆகுது பாருங்களேன்.
ஆமாம், வாய்ஸ் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு கமல் சார்.
ஓகே,
வந்து வாய்ஸ் ஒவ்வொரு படத்துலையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ பல்ராம் நாயுடு நம்ம தசாவதாரம்ல இருக்கோம்ல, so அந்த வாய்ஸ் எப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக.
ம். ஐயோ, my favourite voice, please கேளுங்க, please please.
ம் okay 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 so அந்த வாய்ஸ் எப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
Okay, ah okay okay,
அது மேலோட்டமாக லைக் யாரையும் எங்க லைட் ஆஃப் பண்ணி வச்சதோ, இங்க என்ன ஃபர்ஸ்ட் நைட்டா நடக்குதோ, லைட்டை போடும். குற்றவாளி நிஜத்தை சொல்றானா போய் சொல்றானா முகப்ப முகத்தை பார்த்தா தானே கண்டுபிடிக்க முடியும். ஹைதராபாத் கோல்டு என்ன தெரியுமா, லட்டே உள்ள விட்டு மூணு இன்ச்சு வெளில விட்டு தட்டி தட்டி கேட்பாங்க, உண்மையோட சேர்த்து எல்லாம் வெளியே வரும். அதே
சூப்பர் சூப்பர். அப்படியே இருக்கு. நாங்க வந்து என்ன சொல்றது, அந்த படத்துல வந்து பார்த்தா அப்படியே அந்த ஃபீல் இருக்கு. நான் கண்ணை மூடிட்டு ஓகே சார் தான் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சூப்பர் அண்ணா. அது எனக்கு ஒரு டவுட், இந்த வாய்ஸ் கண்டினியூ எடுக்கும் போது லைக் உங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் இருக்குமா த்ரோட்ல?
ம் சொல்லுங்க. ப்ரெஷர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் கொஞ்சம் ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கும், இல்லை ஒரு இது ஜோக் ஆகிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்.
பட் அது ப்ராக்டிஸ் பண்ணும்போது டக்குன்னு ஒரு இதுதான்.
கண்டிப்பா
இப்போ நீங்கள் டான்சர் டான்சர் கிட்ட போய் நீங்கள் டக்குன்னு ஒரு மூவ்மெண்ட் போனால் அவங்க போட்டுருவாங்கல்ல பீட்டுக்கு ஏற்ற மாதிரி, அது மாதிரி டக்குன்னு டியூன் ஆகிடும் வாய்ஸ் தொண்டை.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ, அவர் எக்ஸ் எல்லாருக்கும் ஒரு விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஓகேவா? பட் அதை வெளியே கொண்டு வர்றதுங்கிறது ஒரு கஷ்டம். அதுவும் ஒரு ஸ்டேஜ்ல நம்ம போயிட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்றது அதை விட பெரிய கஷ்டம். அப்படியே அதெல்லாம் தாண்டி தில்லா போயிட்டு நான் ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸை காட்டினேன் அப்படிங்கிறது எந்த விஷயம், எப்போ, எந்த தருணத்துல அது ஏற்பட்டுச்சு உங்களுக்கு?
ம் அது ஒரு எக்ஸைட்டிங் ஸ்டோரி. என்னன்னா சின்ன வயசுல I think second standard third standard அப்போ வந்துட்டு இந்த சிங்கிங் காம்படிஷன் வச்சாங்க.
ம் ம்.
அப்போ எங்கள் அப்பா வந்துட்டு, அப்போ நான் அதான் சொன்னேன்ல பயங்கர stage fear, shy type boy அப்படி இருந்தேன்னா, அப்போ எங்கள் அப்பா வந்துட்டு அந்த கஜினி படத்துல அந்த பாட்டு இருக்கும், அது அப்போல்லாம் கேசட் தானே, கேசட்டு கஜினி கேசட்டும் மன்மதன் கேசட்டும் வாங்கிட்டு சுற்றும் விழிச்சுடரே பாட்டு அவரே ப்ளே பண்ணி லிரிக்ஸ் பேப்பரில் எழுதி ட்ரெயின்லாம் பண்ணார்.
Okay okay. Shy. Yes. ம். ஆமா ஆமா ஆமா. ம். ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் அது ஆடிஷன் போனால் அங்கே கூட்டத்தை பார்த்து பயந்துட்டேன், பாடவே இல்லை. ஸோ அந்த ஃபியர் அந்த இருந்துச்சு.
<laughs> சரி சரி சரி.
ஸோ அது வந்து எப்போ எனக்கு போச்சுன்னா, இந்த காலேஜ் வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல வந்துட்டு நான் இந்த ஃபர்ஸ்ட் இயர்ல பண்ண ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு, கிளாஸ் முன்னாடி பண்ண பெர்ஃபார்மன்ஸ்.
ஆ கண்டிப்பா. ம்
ஸோ அதுதான் என்னோட ஃபியர் போச்சு. நான் என்ன சொல்றேன்னா, ஸ்டேஜ்ல நம்ம பண்றதை விட ஒரு சந்தோஷமான விஷயமும் கத்துக்கிற விஷயம் வேற எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஏன்னா ரெஸ்பான்ஸ் டேரெக்டா இருக்கும்.
ம்
நீங்க ஒன்று பண்றீங்க, பிடிச்சதுன்னா ஆடியன்ஸ் உடனே கை தட்டுவாங்க, இல்லைன்னா டல்லா இருப்பாங்க. அப்போ டல்லா இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட், டக்குன்னு மைண்டு அவங்க ஒர்க் ஆகணும்.
நெக்ஸ்டாவா நம்ம ஓகே ஓகே.
திடீர்னு கவுண்டர் அடிப்பான், திடீர்னு வந்து எவனா ஒருத்தன் அப்படியே எழுந்து போவான்.
ஆ
உங்களுக்கு அதில் டவுன் ஆகிடக்கூடாது, நீங்கள் அங்கேயும் பெர்ஃபார்ம் பண்ணணும்.
கண்டிப்பா. ம்
நிறைய சேலஞ்சு. ஸோ பெர்ஃபார்ம் பண்ணுறவங்க எல்லாருமே ஸ்டேஜில் கண்டிப்பாக நீங்கள் ஏறிடுங்க தயவு.
புதுசா ஒரு வாய்ஸ் ட்ரை பண்றீங்க, ஓகேவா? அப்போ என்ன மாதிரியான இந்த ப்ராசஸ் அங்க வந்து உங்களுக்குள்ள நடக்கும்? லைக் ஒரு பர்சனோட வாய்ஸ் எடுக்கிறீங்க, அவரு அவர்கிட்ட என்னென்னலாம் நோட் பண்ணுவீங்க விஷயம், லைக் எக்ஸ்பிரஷன், டோன், அது மாதிரி நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியாது இல்ல, என்ன மாதிரிலாம் விஷயம்லாம் நீங்க நோட் பண்ணுவீங்க உன்னிப்பா?
ம் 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 ஸோ ஒரு வாய்ஸ் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு அந்த ஆக்டர் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணணும் நம்ம.
ம் ஓகே.
அதான் சொல்றேன், டிஃப்ரெண்ட் mimicry ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வேற வேறு மாடுலேஷனில் பேசுவாங்க.
கண்டிப்பா. ம்
பட் நம்ம அவங்கள பேசினோம்னா நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணுற மாதிரி ஆகிடும்.
ஓகே.
நம்ம அந்த ஆக்டர் வாய்ஸ் எடுக்கிறோம்னா நம்ம அதை தான் ஃபாலோ பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் சொன்ன மாதிரி டோன் வேரியேஷன் இருக்கும்.
ம் ஓகே
இப்போ விஜய் சாருக்குன்னு ஒரு டோன் இருக்குது. இப்போ கில்லியில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எங்கேயுமே எனக்கு பயம் இல்லைடா, அந்த அந்த ஒரு பெண்ட் இருக்கும் அவர் வாய்ஸில்.
ஓகே. ம்
அது பார்த்தீங்கன்னா இப்போ vijay sethupathi வாய்ஸில் வராது.
கண்டிப்பா.
vijaysethupathi வாய்ஸ்ல வந்து ஒரு டிஃப்ரெண்ட் மாடுலேஷன். அது எப்படின்னா, என்னாச்சு கிரிக்கெட் விளையாடணும், இதெல்லாம் அச்ச பால் மேலே போச்சு, பிடிக்கலன்னு பின்னாடியே போனேன், விட்டனா கால் ஸ்லிப்பாக கீழே விழுந்துட்டேனா இங்கே அடிபட்டிருக்கும். அப்போ அவர் கதை மாதிரி அவர் சொல்லுவார்.
எஸ் எஸ் புரியுது புரியுது.
விஜய் சேது விஜய் சார் வந்து ஒரு நல்ல ஸ்டைலாக சொல்லுவார். ஸோ அந்த டிஃப்ரெண்ட் மாடுலேஷன் நம்ம பிடிச்சி நம்ம அதை ஃபர்ஸ்ட் நம்ம படிச்சிட்டோம்னா ஓகே.
கண்டிப்பா.
ஏன்னா இங்கே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தப்புனா mimicry யில் ஃபர்ஸ்ட் பண்ணுற தப்பு, விஜய் சார் பேசும்போது விஜய் சேதுபதியோட ஸ்டைல் வந்துடும்.
ம்
ஸோ அப்போ அது விஜய் சார் மாதிரி தெரியாது.
ஓகே ஓகே. ஆ கண்டிப்பா. ஆ
இப்போ இந்த டைலாக் vijaysethupathi சார் பேசினா எப்படி இருக்கும்ன்ற மாதிரி அது மாத்தி பேசணுமா?
பேசிக்கவங்களே, நாங்க வந்து லைக் இந்த சைடு vijaysethupathi, இந்த சைடு விஜய் சார் அப்படி ஞாபகம் வச்சுக்கிறோம். ஆ கண்ணை மூடிக்கிறோம், சொல்லுங்க.
இப்போ இப்போ கில்லி டைலாக் vijaysethupathi சார் பேசினா எப்படி இருக்கும்?
ஆ ஓகே, நைஸ்.
ஆ இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த ஏரியா, டேய் எங்கேயுமே எனக்கு பயம் இல்லைடா, ஏன்னா ஆள் ஏரியால நான் கில்லிடா, புரியுதுங்களா?
ஓ நைஸ், சூப்பர்.
ஸோ இது பேசினா இப்போ நான் பேசும்போது vijaysethupathi சார் வந்து கில்லியில பேசுற மாதிரி இருக்கும்.
தெரியுது தெரியுது. ஆ எஸ், விஜய் சார் வராரு, vijaysethupathi சார் வராரு.
ஆ ஆமா. ஸோ அதுதான். ஸோ அந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது ஃபர்ஸ்ட் கேட்டகரைஸ் பண்ணும்.
ஓகே, நைஸ் நைஸ். ம்
இதுதான் இந்த வாய்ஸ் இப்படி வரும், இந்த வாய்ஸ் இப்படி வரும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒர்க் பண்ணணும். அதுக்கு நிறைய பேர் வந்து மேலோட்டமாக mimicry பண்றவங்கலாம் வந்துட்டு டக்குன்னு மாடுலேஷன் பிடிச்சி பேசிடுவாங்க.
ஆ ஓகே, டீப்பா இறங்கி தரமா.
பட் ஆனால் கொஞ்சம் டீப்பாக இறங்கி பண்ணால் தரமாக வரும்.
ஓகே, எவ்வளவோ வாய்ஸ் பண்ணியிருப்பீங்க, பட் இந்த வாய்ஸ் என்னை தனியாக காட்டுச்சு.
ம்
நிஷாந்த்னு ஒரு எனக்குன்னு ஒரு ரெகக்னைஸ் கிடைச்சதுன்னா எந்த வாய்ஸ்?
நிறைய வாய்ஸ் இருக்கு. அதில் மெயினாக மாதவன் சாரோட வாய்ஸ் மேடி.
மேடி. எஸ், மேடினோடனே எங்களுக்கெல்லாம் ப்ளஷ் ஆகும், because Maddy fans
ஆமாம் ஆமாம், plus மேடிக்கு பாய்ஸ் ஃபேன்ஸும் இருக்காங்க எங்களை மாதிரி.
எல்லாருமே ஃபேன்ஸ் தான் மேடிக்கு.
எஸ், ரொம்ப தீவிர ஃபேன்.
ஓகே. ம்
ஸோ மேடி சாரோட வாய்ஸ் என்னன்னா, எல்லாரும் இந்த எடுத்தோன்னே ஏய் சும்மா இரு, சும்மா இரு, அந்த தம்பி படத்துல டைலாக் பேசிடுவாங்க.
ம் ம்
எனக்கு அதை பார்த்தாலே காண்டாகும். ஏன்னா என் மேடி சார் வந்து அவர் அவ்வளோ சாமிங்கான ஒரு வாய்ஸ் அவருக்கு.
எஸ்
அவர் பேசும்போது அந்த அலைப்பாயுதல பேசுறேன். இப்போ வந்து அவர் வாய்ஸ் இன்னும் பேஸ் ஆயிடுச்சு.
ஆமா,
இப்போ இந்த இறுதி சுற்றுலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு பேஸ் டோன். ஸோ அவர் வாய்ஸ் வந்து நான் பெக்குலராக ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு லைவாக அவர் பேசுறதெல்லாம் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி நான் பண்ணுவேன். ஸோ அது அதுதான் அவுட்ஸ்டாண்டிங் எப்பவுமே.
ரொமான்டிக்கா, அந்த ரொமான்டிக்கா வருமா?
ஆ ரொமான்டிக்கா.
ஐயோ, நான் நான் ப்ளீஸ் என்ன மேடி சார் பேசும் போதே லைக் அந்த ஒரு சாம் தெரியும் கேட்கும் போதே.
ஆமா ஆமா ஆமா.
அதுவும் அந்த அழைப்பா இதெல்லாம் வேற லெவல். இப்போ நீங்க வந்து இப்போ ஓகே, உங்களுக்கு நான் சொல்றேன், சேலஞ்சிங்னே வச்சுக்கோங்க. லைக் நீங்க பேசும்போது எனக்கு அந்த காதுல வந்து அவளோட சாமிங் கேக்குதா அப்படின்னு நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
எனக்கு அலைப்பாயுதே என்னன்னா, அவர் நார்மலா பேசும்போது சாமிங்கா தான் இருக்கும்.
ஓகே.
இப்போ திடீர்னு உள்ள வர செட்டு
ஆ ம் ஓகே
இங்க பாருங்க, லைட்ல சூப்பரா இருக்கு, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு, இந்த பேக்ரவுண்ட்ல சூப்பரா இருக்கு, ரத்னா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, இந்த இந்த ஒயிட் ட்ரெஸ்லாம் போட்டிருக்கீங்க, பிளாக்கும் போடுங்க, சூப்பரா ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு.
okay
அஹ் இந்த என்ன இன்டர்வியூன்னு சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்ன என்ன கேட்க போறீங்க, இப்படிதான் இருக்கு. இப்படிதான் அவர் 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 ஃப்ரீயா let down ஃப்ரீயா பண்ணிடணும் அவரை.
yes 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 okay. நாங்க படத்துல தான் பாத்துக்கோம்.
ஆமா
அப்ப அந்த செட் இப்படிதான் இருப்பாரு. நீங்க மீட் பண்ணிருக்கீங்களா?
ஆமா, ரொம்ப. நான் ஒரு வாட்டி லைவ்ல மீட் பண்ணியிருக்கேன், போட்டோ எடுத்தது இல்லை. பட் ஆனா அவர் பேசும்போது ஒரு- ஒரு- ஒரு நல்லா வைப்ரண்டா பேசுவார் அவர்.
ஓகே, ஆ அதான் அப்படியே இறக்கிட்டீங்க.
ஏய், இங்க பாருங்க, சூப்பருங்க, ஏய், இந்த கேமரா கூட நல்லா இருக்கு, ஏய், எவ்வளவு எவ்வளவு ரூபாய் இது? அப்படி அப்படி டக்குன்னு ஒரு இது ஒரு நல்லா ஃப்ரீயா அப்படியே பேசுவார் அவரு.
ஓ ஓகே, Super super. கண்டிப்பா சாமிங் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன். சேலஞ்சா கேட்பேன், சேலஞ்சா கேட்பேன், நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
நிறைய செலிபிரிட்டி வாய்ஸ் எடுப்பீங்க, ஓகேவா?
ம்.
எந்த வாய்ஸ் பேசி அந்த வாய்ஸ்க்கான சொந்தக்காரரே வந்து சூப்பர்ப்பா தம்பி, வேற லெவல், நான் பேசினா கூட இந்த பெர்ஃபெக்ஷன் இருக்குமான்னு தெரியல, செம்மையா பேசினேன் அப்படின்னு ஏதாவது செலிபிரிட்டி வந்து உங்களுக்கு விஷ் பண்ணிருக்காரா?
ம். விஷ் வந்து அப் அப் அந்த அளவுக்குலாம் சொன்னது இல்லை. பட் என்னன்னா சேது நம்ம சேது vijay sethupathi தான்.
ம் ஆ ஓகே.
ஆஹ் vijay sethupathi வந்து சிந்துபாத்னு ஒரு படம். அஹ் நான் ஆக்சுவலி ரெண்டு மூணு ஷோ பண்ணியிருக்கேன்.
ஆமா ஆமா. ஆ ம்
சங்கத்தமிழ்னு ஒரு படம் ஒரு ஆடியோ லான்ச் சன் டிவியில் பண்ணும்போது நாங்கள் ஸ்கிட் பண்ணோம்.
ம் ஓ ஓகே.
ஆதித்யா டிவி கதிரண்ணா கூட சேர்ந்து நாங்கள் ஒரு டீமாக சேர்ந்து ஸ்கிட் பண்ணோம்.
ம் கண்டிப்பா.
அதில் நான் வந்து நைன்டி சிக்ஸ் கேரக்டர்.
ஆஹா, ராமா.
ஸோ ஆமாம், அதில் என்ன அஞ்சு விஜ- என்ன கான்செப்ட்னா அஞ்சு vijay sethupathi கேரக்டர்.
ஓகே ஓகே. ம்
ஒன்று என்ன அந்த என்னாச்சு கேரக்டர், ஒன்று நைன்டி சிக்ஸ், இன்னொன்று சூதுக்கும், இந்த மாதிரி வருவாங்க. கடைசியில் வந்துட்டு சேதுண்ணா வந்துட்டு எல்லாரையும் கட்டி பிடிச்சி முத்தம் குத்தா அவங்களுக்கு சரியாயிடும் அந்த வியாதி அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட்.
ஓகே. ஆ
அதில் பண்ணும்போது நான் நைன்டி சிக்ஸ் பண்ணியிருந்தேன். அப்போ அப்போ பார்த்துட்டு அஹ் ஷ- அந்த ஷூட் பிரேக்ல வந்தார், டி சூப்பராக பண்ணீங்க, எல்லாரையும் அப்ரிஷியேட் பண்ணி நைன்டி சிக்ஸ் அப்படின்னாரு. இது ஃபர்ஸ்ட்.
ஓகே.
செகண்ட் சிந்துபாத் படத்துல கலைஞர் டிவியில் பண்ணோம்.
ம்
அப்போ அவர் முன்னாடி சூப்பர் டீலக்ஸ் டைலாக் பேசி காமிச்சா அவர் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, ஆஹ் என்னோட குரல் இது மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், நான் நான் என்னால கே- என்னால இது கணிக்க முடியல, பட் ஆனால் எல்லாரும் கை தட்டினச்சு நான் சொல்றேன், நல்லா பண்ணியிருந்தேன் அப்படின்னாரு.
ஓகே ஓகே. ஆ
So is very honest.
சரி.
Like என்ன சொல்றது, நம்ம நல்லா பண்ணோம் திடீர்னு நல்லா பண்ண சொல்லுவாரு, இல்ல பிடிக்கலன்னா அவர் டக்குன்னு சொல்லுவாரு.
அப்படியா? கண்டிப்பா.
அது அந்த ஜென்யூனிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நிறைய பேர் கேட்பாங்க ஏன் vijay sethupathi அவ்வளோ கிரேஸ் அப்படின்னா அந்த ஜென்யூனிட்டி தான்.
ம் ம் கண்டிப்பா.
நம்ம இண்டஸ்ட்ரியில அப்படிப்பட்ட ஆட்கள் ரொம்ப குறைவு.
அவரோட சிக்னேச்சரான ஒரு சிம்பிள் முத்தம் கொடுத்தாரா?
ஆஹா முத்த கொடுத்தாரு கொடுத்தாரு
கொடுத்தாரா?
ஓகே ஓகே
அது எப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஊர் ஹீரோன்னு சொல்லிட்டு ஒரு ஷோ அவர் ஹோஸ்ட் பண்ணாரு.
ஆ
அப்போ நான் ஆக்சுவலி என்னன்னா, சீதா காதின்னு ஒரு படம், டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம்.
ம்
அப்போ அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஷோ பண்ணுறாங்க விஜய் டிவியில்.
ஓகே
ஸோ என் ஃப்ரெண்டு சீனியர் ஒருத்தர் வந்துட்டு ஆடியன்ஸ்க்கு பாஸ் இருக்கு, நீ வாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நானும் பிரசாத் ஸ்டுடியோக்கெலாம் போயிட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லிட்டு சேது நான் பார்க்க போறேன்னு.
ஓகே ஆ
ஆனால் அங்கே போய் பார்த்தா அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்தனால இந்த பாஸ் எனக்கு கொடுக்கல. டேய் தம்பி அட்ஜஸ்ட் சாரிடா அப்படின்ட்டாரு. நான் பவுன்சருக்குலாம் கெஞ்சுறேன், உள்ளே விடல.
ஓகே ஓகே
ஏன்னா அங்கே ரெஸ்ட்ரிக்டட் பாஸ் தான்.
ம்
அப்போ சேது நான் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அதே பிரசாத் ஸ்டுடியோவில் அழுகுறேன். அப்படியே கட் பண்ணால் டூ இயர்ஸ்ல அதே ஃப்ளோரில் நம்ம ஊர் ஹீரோன்னு சொல்லிட்டு ஒரு ஷோ நடக்குது. அங்கே ஆடியன்ஸாக போனேன்.
ஓகே. ஒன்று கிடைக்கலன்னா அதோட பெட்டரா கிடைக்குங்கிறது இந்த விஷயம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ அப்படியே அதுதான். அப்போ அந்த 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 கிஸ் இருக்குல்ல, அது பயங்கர பாசிட்டிவான ஃபீல்.
ஓ ஓகே, வாங்கினா கூட அது இல்லை.
அது அது நீங்க கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட வாங்கினா கூட அந்த சந்தோஷம் கிடைக்காது. அந்த என்ன சார், அப்படியே ஒரு அரவணைச்சு அந்த ஹக் வந்து ரொம்ப டைட்டா இருக்கும். சும்மாலாம் பேருக்கு சும்மா கட்டி பிடிக்கலாம்.
கேட்கும் போதே நல்லா இருக்கே.
ஆமா.
Okay, nice. ஒரு பர்சனோட வாய்ஸ் எடுக்கிறது எப்படி என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவீங்களா? லைக் எப்படின்னா பிஹைண்ட் the scene இப்போ வந்து ஒரு பாட்டு பாடும்போது லைக் என்ன சொல்றது, ஜதி ராகம் அது இதுன்னு நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.
ம் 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 ம்
டான்ஸ் ஆடும் போது இந்த ஸ்டெப் அந்த ஸ்டெப்னு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். மிமிக்ரியில் ஏதாவது இருக்கா?
ம்
நான் பேசுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணுவேன்ப்பா, லைக் நான் ஒரு மெடிடேஷன் பண்ணுறேன், கடவுளை கும்பிட்டு வரேன், இல்லை ஜீரக தண்ணி குடிக்க, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர் பண்றாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
ஸோ நீங்களாம் அந்த பிஹைண்ட் the scene mimicry பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணுவீங்க?
ஆ மெயினாக என்னன்னா, இப்போ அதான் இப்போ எல்லாருமே சிங்கர்ஸ் வந்துட்டு சாதகம் பண்ணுவாங்க காலையில எழுந்து. நிறைய பேர் அந்த மாதிரிலாம் கர்நாடிக் சிங்கர்ஸ்லாம் பண்ணுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே. ம்
டான்சர்ஸ் கூட டெய்லி போய் இப்போ இந்த ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ண அந்த மாதிரி பண்ணுவாங்க.
கண்டிப்பா. ம்
நம்ம மிமிக்ரியில் மெயினாக என்ன, வாய்ஸ் தான்.
ம்
தொண்டையை மெயின்டைன் பண்ணணும். ஆனால் முக்கால்வாசி பேர் பண்ண மாட்டாங்க. இதே திடீர்னு சாப்பிடுவோம், ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம், திடீர்னு கட்டு.
ஆமா.
இப்போ கூட எனக்கு கோல்டு இருக்கு போயிட்டு லைட்டாக. பட் என்னன்னா, mimicry பண்ணும்போது என்னன்னா, மெயினாக அதுக்கு பின்னாடி நிறைய ஒர்க் இருக்குது.
ஓகே.
ஆனால் அது யாருக்குமே தெரியாது.
ம்
யூஸ்வலாக என்னன்னா, சிங்கர்ஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க, வாய்ஸ் ஹை பிச் எடுக்கிறாங்க, டான்சர்ஸ் நல்லா கஷ்டப்பட்டு மூவ்ஸ் பண்ண, இதுதான் வெளியில தெரியும்ல.
ம்
mimicry வந்து ஒரு எஃபர்ட்லெஸ் திங்காக தான் வெளியில தெரியுது. பட் அந்த எஃபர்ட்லெஸ் திங்கை கொண்டு வரதுக்கு நம்ம எவ்வளோ எஃபர்ட் போடுறோன்றது அது பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா. ம்
ஸோ அதனால எப்பவுமே வாய்ஸ் நான் பிச்சு நான் எப்பவுமே ட்ரெயின் பண்ணுவேன். ஹை பிச்னா ஆன்னு அந்த ஆ அப்படின்றது ஹை பிச்சில் வரைக்கும் கத்தணும்.
ஓகே.
திருப்பி அதே லோ அந்த பேஸ் வரைக்கும் கத்தணும். ஸோ நம்ம ரெண்டு வேரியேஷனும் நம்ம பண்ண முடியும்.
கண்டிப்பா.
மேக்ஸிமம் வாய்ஸஸ் அப்போ நம்ம கவர் பண்ண முடியுன்றதுக்காக. ஸோ இது நான் பண்ணுறது. பட் முக்கால்வாசி பேர் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.
புரியுது புரியுது.
பட் ப்ராக்டிஸ் நான் கான்ஸ்டண்ட்டாக பண்ண மாட்டேன். நான் இதான் சொல்கிறேன்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்போது திடீர்னு வேற ஏதாவது வாய்ஸில் பேசுவேன்.
ஓகே
திடீர்னு யாராவது ஸ்விக்கி ஸ்விக்கிக்காரங்களாம் கால் பண்ணா நான் அப்படியே தளபதி இல்லை எங்க மேலே வந்துருங்க நண்பா அப்படின்னு.
ஓகே.
அப்போ அவங்க
அவன் நினைச்சு பாத்தீங்களா, அவனுக்கு பிராங்க் மாதிரியா இருக்கும், அவன் நிஜமாலுமே காலா இருக்குமா அப்படின்ட்டு.
அப்போ அவங்க சந்தோஷமா இருக்கும்ல. அவங்க திடீர்னு அவங்க திடீர்னு ஹலோ அப்படின்னுவாங்க.
கண்டிப்பா. ஆ
திடீர்னு சொல்லலாம். அவங்க தளபதி ஃபேனாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும்ல, தளபதி ஃபேன்.
இப்போ உங்க மிமிக்ரியை பார்த்து ம், யாராவது நேர்ல வந்து ப்ரோ எனக்கு பிடிச்ச பர்சன் அவங்க, சரியா, அவங்களோட வாய்ஸ் அப்படியே பண்ணீங்க, சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி பிடிச்ச பர்சனா இருந்தாலும் நீங்க அந்த வாய்ஸ் எடுக்கும்போது நேர்ல வந்து சான்ஸே இல்லை சூப்பர் அப்படிலாம் சொல்லி யாராவது ஃபேன் வந்து மூமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களா?
ம் அது நிறைய வரும். நம்ம இப்போ நமக்கு கல்ச்சுரல்ஸில் பண்ணுவோம்.
ஆ எஸ் எஸ்
எத்திராஜ் யூஜி படிக்கும்போது எத்திராஜ் காலேஜ்லாம் பண்ணியிருக்கோம்.
ம்
அப்போ அந்த கேர்ள்ஸ் கூட்டம்லாம் வந்து சி என்னன்னா ரொம்ப ஃபேசினேட்டிங் என்னன்னா, ஸ்ட்ரேஞ்சர்ஸாக இருப்பாங்கல்ல.
யாருன்னே தெரியாது. அந்த ஈவெண்ட்ல நான் அவங்க என்ன பாக்குறாங்க.
ஆமா ஆமா. ம்.
ஸ்டேஜ்ல அந்த பண்ற ஒரு டென் மினிட்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் வச்சு கீழே வந்தோடனே அவங்களுக்கு பேசணும்னு அவசியமே கிடையாது. அவங்க பாட்டுன்னு கை தட்டி போயிடலாம். பட் திடீர்னு வந்து நீங்க நல்லா பண்றீங்க, சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது ரொம்ப சந்தோஷமா.
ஓகே.
சில பேர்லாம் அப்படியே நம்பர் வாங்குவாங்க, இன்ஸ்டா ஐடி வாங்குவாங்க.
ஆஹா.
ஆ- ஆனா அது வந்து அது வேற டிபார்ட்மெண்ட். பட் ஆனா ஸ்டில் அந்த ஒரு ஃபேசினேஷன் இருக்கும்ல, அது ரொம்ப ஸ்பெஷல் தான்.
ஓகே. ம். இந்த mimicry ங்கிறது காலப்போக்கில் ஒரு ட்ரெண்டான விஷயம்.
ம்.
ஏன்னா பழங்காலத்துல இருந்து வரல, இப்போ அங்கங்க அப்படி ட்ரெண்டான விஷயம் தான். ஆனா இது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு முக்கியமான ஒரு இடத்த வச்சிருக்கு. லைக் mimicry ங்கிறது ஒரு என்ன சொல்றது, ஒரு பங் ஒரு பெரிய பங்கே இருக்குன்னு சொல்லலாம் இந்த இண்டஸ்ட்ரிக்கு. குறிப்பா நம்ம யூடியூப், சோஷியல் மீடியான்னு உங்களுக்கா உங்களை மாதிரி ஒரு பர்சன்ஸ்க்கு நிறைய இடம் கொடுத்துருக்கு இந்த mimicry ங்கிற ஒரு.
ம், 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 ம்.
அதை எப்படி பாக்குறீங்க?
Mimicry ஆர்டிஸ்ட் வந்து நான் ஐடென்டிட்டியா பாக்குறேன். இப்போ நிஷாந்த் வந்து இன்னைக்கு நான் சினிமால ஒர்க் பண்ணலாம், இல்லை சேனல்ல ஒர்க் பண்ணலாம், எங்க வேணா ஒர்க் பண்ணலாம்.
ஓகே. ம். கண்டிப்பா.
ஆனா நிஷாந்த் யாருன்னா basic tagline mimicry artist.
Mimicry artist.
அதாவது நம்ம என்ன சொல்றது, பேர் கூட தெரியாது சில பேருக்கு. ஏன் அந்த கண்ணாடி mimicry பண்ணுவானே அப்படின்னு சொல்லுவாங்க.
எஸ்.
அது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
ஓகே.
பேர் தெரியலன்னா கூட சரி பரவாயில்ல, என் ஆர்ட் ஃபார்ம் அங்கே ரீச் ஆயிருக்குல்ல.
ஆ. கண்டிப்பா.
ஸோ அதுதான், அது ஒரு ஐடென்டிட்டி தான். பட் இங்க வந்து அதுக்கான மரியாதை அவ்வளோ. இப்போ கேரளால பாத்தீங்கன்னா, கேரளால mimicry ஆர்டிஸ்ட் வந்து பெரிய ஃபிலிம் ஸ்டார் மாதிரி கொண்டாடுவாங்க.
ஓ! ஓகே.
ஏன்னா அங்க பெரிய பெரிய ஆக்டர் திலீப் சாரா இருக்கட்டும், ஜெயராம் சார் லெஜெண்ட்.
ஆ. கண்டிப்பா. எஸ்.
ஸோ அவங்க எல்லாமே வந்துட்டு மிமிக்ரிலேருந்து வந்தவங்க தான்.
ம்.
கலாபவன் மணி அவங்கெல்லாம் லெஜெண்ட். ஸோ அவங்களுக்கு வந்து பெரிய மரியாதை mimicry ஆர்டிஸ்ட்னா கேரளால பெரிய மாசு. பட் இங்க வந்து ஃபர்ஸ்ட் பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கச்சேரிலாம் பாடுவாங்க இல்லையா, அப்போ நடுவில் அவங்க அவங்களுக்கு பிரேக் கொடுக்கறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஃபில்லர்ஸ் மாதிரி போடுவாங்க.
ஓகே.
அப்போ ஏன் அந்த mimicry பண்ணுவோம் ஸ்டேஜ் ஏத்துப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹா. ஆ.
ஸோ அந்த மோட்டிவை மாத்தி இப்போ டிவி ஷோஸ்லாம் மாத்திருக்கு நிறைய. பட் இப்போ என்ன பண்றாங்கன்னா, mimicry னா காமெடி மட்டும் தான் பண்ணும் அப்படின்றது அது கிடையாது.
புரியுது, புரியுது. ம்.
அதை தாண்டி நம்ம வேற எதுவும் நிறைய பண்ணலாம். அப்போ தான் நான் வெரைட்டி சிங்கிங் பண்ணேன், டப்பிங் பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பித்தேன். பட் இப்போ நிறைய இப்போ ட்ரெண்ட் போயிட்டு இருக்கு என்னன்னா, இந்த ட்ரோல் பண்றதுக்கு அதுக்கு வாய்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க வேற ஏதாவது கண்டென்ட்டுக்கு.
கண்டிப்பா.
நானும் ரெண்டு மூணு பண்ணியிருக்கேன். பட் ஆனால் ஒன்ஸ் இன் வைல் பண்ணால் நல்லா இருக்கும். அதே தொடர்ந்து சில பேர் ட்ரெண்டாக பண்றாங்க, அது நல்லா இல்லை. ஸோ mimicry பொறுத்த வரைக்கும் அந்த ஆர்ட் ஃபார்முக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி பர்ஃபெக்டாக பண்ணால் சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பா. இந்த mimicry இல்லன்னா இந்த நிஷாந்த் அப்படிங்கிறது யாருன்னு கொஸ்டின் மார்க் இருந்திருக்கும்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா.
கண்டிப்பா.
நான் வேற என்ன சொல்றேன், எந்த வேலை பண்ணாலுமே சரி, நான் இ- இப்போ கிடைச்ச எனக்கு அந்த ஐடென்டிட்டி வந்து அது அது கிடை- கிடைச்சிருக்காது கண்டிப்பா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ம்.
அடுத்து என்னன்னா?
அடுத்து என்ன, அடுத்து நிறைய இருக்கு அப்படின்னு.
அடுத்து என்ன? What's next? உங்க ப்ராஜெக்ட் பத்தி சொல்லுங்க.
ப்ராஜெக்ட்.
ஆஹ் நீங்க வந்து லைக் mimicry ஆர்டிஸ்ட் மட்டும் இல்ல, ஒரு ஆங்கர்.
ம்.
ஏன்னா மீனா மேம் ஆங்கர் பண்ணிருக்கீங்க, கரெக்டா? நான் பார்த்துட்டேன்.
இல்ல இல்ல ஆங்கர் இல்ல, மீனா மீனா மேம் முன்னாடி ஒரு சின்ன ஆ, ஒரு டப்பிங் மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கோம்.
அந்த mimicry வச்சு ஒரு செக்மெண்ட் பண்ணீங்க, சூப்பரா இருந்தது. லைக் Meena ma'am, yes.
மீனா மேம் அது பயங்கர அது சந்தோஷமா இருந்துச்சு அது.
Mimicry artist மட்டும் இல்லாம ஆங்கராகவும் இருந்துட்டு கலையரங்கிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு சேனலோட மேனேஜிங் டைரக்டர்.
ஆமா.
எவ்வளவு காமா இருக்கார்ல.
ஐயோ அப்படிலாம் இல்ல.
Yes, okay.
So பிளான்ஸாக தான் சார் நம்ம யூடியூப் சேனல் பண்ணிட்டு இருக்கோம்.
so okay. ம்.
நானும் என் ஃப்ரெண்டும் அபிராமின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம்.
கண்டிப்பா. ஓகே.
அது என்னோட, அது யார் இருக்காங்கன்னா என்னோட எம்பிஏ கிளாஸ்மேட்ஸ் தான். ஸோ கிளாஸ்மேட்ஸாக இருந்து ஒரு பெரிய சேனலாக வர்றது பெரிய விஷயம் இல்லை.
எஸ்.
ஸோ அது வந்து ஆமாம், ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு சேனல் அது இப்போ நல்லா போயிட்டுருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு ஸ்டார்ட் பண்றோம்னா ம்.
மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறோம் நாங்கள் பண்ணுறதுக்கு. ஸோ அது வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரீம் மாதிரி தான், ஒரு ட்ரீம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. Okay, okay.
But அதை தாண்டி நமக்கு நிறைய அஹ், படங்கள் ஏதாவது பண்ணணும் அந்த மாதிரி தான்.
ஓ, படம் பண்றீங்களா?
இல்லை படம் பண்ணணும்னு ஆசை, சீக்கிரமா அதுக்கான வேலைகளை தான் பண்ணணும்.
ஓகே. கண்டிப்பா பண்ணுவீங்க.
கண்டிப்பா.
சீக்கிரம் நிறைய படங்கள் பண்ணுவீங்க.
கண்டிப்பா
அதுக்கு நம்ம வந்து இன்டர்வியூ நிறைய கொடுக்குறோம்.
ஆ கண்டிப்பா.
ஓகே ஓகே அண்ணா, லைக் ஒரு சின்ன செக்மெண்டா போவோமா?
உங்க வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும்.
நெக்ஸ்ட் செக்மெண்ட் ஓகேவா?
ஓகே. ம்.
ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ளேம்ல எஃப், அதாவது ஃப்ரெண்ட்.
எஃப் ம்.
இந்த ஃப்ரெண்டை வந்து செலிபிரிட்டி சொல்லணும். கண்டிப்பா செலிபிரிட்டி தான் சொல்லணும், வேற யாரும் சொல்லக்கூடாது. எஃப் யாரு? ஓகே.
செலிபிரிட்டிஸ் அந்த சினிமா உலகத்துல வந்து யாருமே பர்மனன்ட் ஃப்ரெண்ட்ஸும் எதிரியுமே கிடையாது.
ம் ம்
பட் ஆனால் இந்த எஃப் வந்ததுனால நான் என்ன சொல்லுவேன்னா, vijay sethupathi அண்ணா கூட கொஞ்சம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக ஒரு பிரதர் பிரதரா.
ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.